Hi hello welcome to adengappa aaha samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்டியாக எம்மியாக ஜூஸியாக இன்றைக்கி வந்து நாம் rasgulla செய்ய போகிறோம். அந்த rasgulla வந்து வாயில் வச்சாலே சாஃப்டாக கரையுங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் இந்த rasgulla. இந்த rasgulla எப்படி செய்யலான்றதை நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு மட்டும் இல்லாமல் நமக்கு ரெண்டே பொருள் போதுங்க, இந்த rasgulla ரெடி ஆயிரும். எப்படி செய்யலான்றதை இன்றைக்கி வந்து நம்ம பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த rasgulla எப்படி செய்யலான்றதை பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு ரெண்டு பொருள் தான் சேர்க்க போகிறோம், பால் அண்டு சர்க்கரை. இந்த ரெண்டு பொருள் இருந்தால் நமக்கு வந்து rasgulla வந்து ரெடி ஆயிரும். எப்படி செய்யலான்றதை இன்றைக்கி நாம் நல்லா முழுமையாக நம்மளோட வீடியோ வந்து தொடர்ந்து பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கப் வந்து சர்க்கரை வச்சுருக்கேன், 2 லெமன் ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன், 1 லிட்ரு வந்து பசும்பால் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் பேக்கெட் பாலாக இருந்தால் கூட பெட்டராக இருக்குங்க, சூப்பராக வரும். இப்போ நம்ம வந்து பாலை வந்து நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நாம் நல்லா கொதிக்கிற அந்த ஸ்டேஜில் வந்து ஸ்லிம்மில் வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம ஃபுல்லாக வடிகட்டி வச்சு பார்த்திங்கன்னா நல்லா பொங்கி வருது. இப்போ சிம்மில் வச்சுட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ லெமன் ஜூஸு எடுத்து வச்சுருக்கோம். அந்த லெமன் ஜூஸை இதோட கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்துக்கிட்டு இருக்கும்போது நமக்கு நல்லாவே பன்னீர் வந்து கிடச்சி வரும். நீங்கள் அதிகமாக வந்து எடுத்த உடனே சேர்த்துடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தோம் அப்படின்னா நமக்கு பார்த்தாலே தெரியும் அந்த பன்னீர் தனியாக தண்ணி தனியாக நமக்கு தனித்தனியாக வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா முன்னே இருந்ததை விட எல்லாமே வந்து நல்லா பிரிஞ்சு வந்துட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் நாம் எடுத்து நம்ம வடிகட்டிக்க போகிறோம். இப்போ நமக்கு வந்து கரெக்டாக பன்னீர் கிடச்சிருச்சுங்க. இப்போ நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ வடிகட்டி ஃபுல்லாக எடுத்தாச்சு. ஒரு வெள்ளை துணி எடுத்துக்கிட்டு அது மேலே இந்த பன்னீரை சேர்த்துடுங்க. நம்ம 2-3 தடவை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த லெமன் ஸ்மெல்லு இருக்கும், அதனால் நம்ம வந்து அதை எடுத்துக்கலாங்க. அந்த மாதிரி நம்ம கழுவாமல் எடுத்தோம் அப்படின்னா நமக்கு ஸ்மெல்லு வர ஆரம்பிச்சிடும், அந்த டேஸ்ட்டு நல்லா இருக்காது, சாப்பிடவும் பிடிக்காது. அதனால் நமக்கு அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கணும். தண்ணி நல்லா பிழிஞ்சு எடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து கரெக்டாக வந்து உருட்டி பிடிக்கிறதுக்கு கரெக்டாக வரும். ஒரு வெயிட்டான பொருளை எடுத்து நல்லா அந்த துணிக்கு மேலே கட்டி வச்சு எடுத்து பாருங்கள். ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா வடிஞ்சிரும். பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக நமக்கு கிடச்சிருங்க, கொஞ்சம் கூட தண்ணி இல்லை. இப்போ நாம் வந்துட்டு ஒரு அகலமான பிளேட்டில் வந்து இந்த பன்னீரை சேர்த்துட்டு நல்லா உள்ளங்கையை வச்சுட்டு நம்ம நல்லா தேய்ச்சி தேய்ச்சி விட போகிறோம். ஒரு 10 நிமிஷம் நல்லா வந்து நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி தேய்ச்சி கொடுத்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ட்ரையாக இருக்கிற அந்த பன்னீர் வந்து சாஃப்டாயிரும்.
இப்போ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் நம்ம உருட்டும் போது நல்லா எவ்வளோ சாஃப்டாக வருதுன்றது தெரியும். இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி கொடுத்து நம்ம ஒரு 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 உருண்டைகளாக பிடிச்சு எடுக்க போகிறோம். இப்போ உங்களுக்கு தேவையான உருண்டைகளை பிடிச்சு எடுத்துக்கோங்க. எனக்கு 13 வந்து உருண்டை வந்திருக்கு. 1 லிட்டர் பாலில் வந்து பார்த்திங்கன்னா 13 உருண்டை கிடச்சிருக்கு. இப்போ நல்லா வந்து இந்த பால்ஸ் வந்து உருட்டி எடுத்துக்கலாம். நமக்கு கிராச்சஸ் எதுவும் இருக்கக்கூடாது. அப்படி இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து ஜீராவில் போடும் போது பார்த்திங்கன்னா அது வந்து வெடித்து வர ஆரம்பிச்சிடும். இப்போ வந்து எல்லாத்தையும் உருட்டி எடுத்துக்கிட்டுங்க. இப்போ வந்து நம்ம ஜீரா ரெடி பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஃபேன் வந்து சூடு பண்ணிவிட்டு 1 கப் வந்து சர்க்கரை எடுத்துக்கிறேன். நீங்கள் எந்த அளவுக்கு பால் எடுத்திருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் சர்க்கரையை வந்து கூட குறைச்சி எடுத்துக்கோங்க. நான் வந்துட்டு 1 கப் வந்து எடுத்திருக்கேன். இப்போ 1 கப் சர்க்கரை சேர்த்தாச்சு. 1 கப் வந்து தண்ணி சேர்க்க போகிறேன். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுருணுங்க. ரொம்ப நமக்கு வந்து பாகாகணுன்ற அவசியம் இல்லை. நம்ம வந்து குலோப்ஜாம் செய்வோம் இல்லையா, அந்த ஸ்டேஜில் நம்ம கரெக்டாக எடுத்துக்கிட்டால் போதும். இப்போ நமக்கு நல்லா பொங்கி வந்துட்டு இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா ஜீரா ரெடியாகிருச்சு. அடுத்து ஒரு ஏலக்காய் வந்து தட்டி இதோட வாசனைக்காக சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் ஏலக்காய் தூள் இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுத்து நம்ம பிடிச்சி வச்சுருக்கிற உருண்டைகளை இதோட சேர்த்துடலாம். இப்போ நமக்கு வந்து சேர்த்துட்டு ஒரு 2 to ஒரு 5 நிமிஷம் வந்துட்டு நம்ம லைட்டாக வேக வச்சுக்க போகிறோம். மூடி போட்டு நம்ம வேக வச்சுக்கலாம். இந்த மாதிரி வேக வைக்கும்போது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பால்ஸ்லாம் நல்லா உப்பி நல்லா பெருசாக வருங்க. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா முன்ன இருந்ததை விட இப்போ நல்லாவே பால்ஸ் வந்து நல்லா பெருசாக உப்பி வந்திருக்கு. இப்போ வந்து சிம்மில் இது வந்து ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து எப்படி ரெடியாக இருக்குன்றதை பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த rasgulla பார்த்திங்கன்னா ரொம்பவே சாஃப்டாக வாயில் வச்சாலே கரையக்கூடிய அளவுக்கு ரெடியாகி வந்திருக்கு. இதில் இருக்கிற ஜீராலாம் எப்படி வடியுதுன்னு பாருங்கள். இந்த rasgulla உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.